இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதித்திடுவேன். நன்மைகளால் உன் வாழ்வை நானே நிறைத்திடுவேன். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் ஆசிரின் நாளாக அமைய உங்களுக்காக ஜெபித்து நிற்கும் நான் உங்கள் அன்பின் அருட்தந்தை ரமேஷ் கிறிஸ்டி. இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதித்திடுவேன். நன்மைகளால் உன் வாழ்வை நானே நிறைத்திடுவேன்.
ஆண்டவரது இல்லத்தில் நடப்பட்டிருக்கும் பொழுது வாழ்நாள் எல்லாம் செழிப்புற்று இருப்பீர்கள். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக, ஆன்மாவோடும் இருப்பதாக. பலியிலே கலந்து கொள்ள தடையாக இருக்கும் மீறுதல்கள், பலவீனங்களுக்காக மனம் வருந்துவோம், மன்னிப்பு வேண்டி செபிப்போம். ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும். எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம்முடைய மீறுதல்கள் பலவீனங்களில் நமக்கு விடுதலை தருவாராக. ஆமென். ஜெபிப்போமாக. அப்பா தகப்பனே, எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிற தெய்வமே, உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கின்றோம். இன்றைய நாளிலும் எங்கள் ஒவ்வொருவரையும் தட்டி எழுப்பி வாழுவதற்கான வாய்ப்பை தந்திருக்கிறீரே, நன்றி அப்பா. இன்றைய நாள் பூராகவும் எங்களோடு கூடவே வழித்துணையாக வருவீராக. கையிட்டு செய்ய போகின்ற அத்தனை காரியங்களிலும் ஆசீரும் நன்மையும் கிருபையும் நீர்தாமே தந்தருள வேண்டும் என்று உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். இறைவாக்கினர் ஏசாயா நூலிலிருந்து வாசகம். நமக்கொரு வலிமை மிகு நகர் உண்டு. நம்மை காக்க அவர் கொத்தளங்களை அமைத்துள்ளார். வாயில்களை திறந்து விடுங்கள். அவர் மீது நம்பிக்கை கொண்ட நேர்மையான மக்களினம் உள்ளே வரட்டும். அவர்கள் மன உறுதி கொண்டவர்கள், உம்மீது நம்பிக்கை உடையவர்கள். அவர்களை அமைதியால் நீர் உறுதிப்படுத்தினீர்.
ஆண்டவர் மீது என்றும் நம்பிக்கை கொள்ளுங்கள். ஏனெனில் ஆண்டவர் என் ஆண்டவர், என்றுமுள்ள கற்பாறை. உயரத்தில் வாழ்வோரை அவர் தாழ்த்துகின்றார். வானுற உயர்ந்த நகரை தகர்க்கின்றார். அதை தரைமட்டமாக்கி புழுதியோடு புழுதியாக, மண்ணோடு மண்ணாக செய்கின்றார். எளியோரின் காலடிகளும் ஏழைகளின் பாதங்களும் அதை மிதிக்கும். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. ஆண்டவரின் பெயரால் வருபவர் ஆசி பெற்றவர். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. மனிதர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவதே நலம். உயர்குடியினர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுவதே நலம். ஆண்டவரின் பெயரால் வருபவர் ஆசி பெற்றவர். நீதிமான்கள் செல்லும் வாயில்களை எனக்கு திறந்து விடுங்கள். அவற்றினுள் நுழைந்து நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவேன். ஆண்டவரது வாயில் இதுவே, இது வழியாய் நீதிமான்களே நுழைவர். என் மன்றாட்டை நீர் கேட்டதால், எனக்கு நீர் வெற்றி அளித்ததால் உமக்கு நான் நன்றி செலுத்துகின்றேன். ஆண்டவரின் பெயரால் வருபவர் ஆசி பெற்றவர். ஆண்டவரே மீட்டருளும், ஆண்டவரே வெற்றி தாரும். ஆண்டவரின் பெயரால் வருபவர் ஆசி பெற்றவர். ஆண்டவரது இல்லத்தினின்று உங்களுக்கு ஆசி கூறுகிறோம். ஆண்டவரே இறைவன், அவர் நம்மீது ஒளிர்ந்துள்ளார். ஆண்டவரின் பெயரால் வருபவர் ஆசி பெற்றவர்.
Hallelujah, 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 Hallelujah. விண்ணிலே தேவன் நீரே, மண்ணிலே ராஜன் நீரே. Hallelujah, Hallelujah.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, ஆன்மாவோடும் இருப்பாராக. மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்குள் செல்வதில்லை. மாறாக விண்ணுலகில் உள்ள என் தந்தையின் திருவுளத்தின்படி செயல்படுபவரே செல்வர். ஆகவே நான் சொல்லும் இவ்வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படுகிற எவரும் பாறை மீது தம் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெரும் காற்று வீசியது, அவை அவ்வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை. ஏனெனில் பாறையின் மீது அதன் அடித்தளம் இடப்பட்டிருந்தது. நான் சொல்லும் இந்த வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படாத எவரும் மணல் மீது தம் வீட்டை கட்டிய அறிவிலிக்கு ஒப்பாவர். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெரும் காற்று வீசியது, அவை அவ்வீட்டை தாக்க அது வீழ்ந்தது. இவ்வாறு பேரழிவு நேர்ந்தது. இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இன்னைக்கு எத்தனை பேர் உங்க வாழ்க்கையில கஷ்டத்தையும் அவமானத்தையும் சந்தோஷமா ஏத்துப்பீங்க? கஷ்டமும் அவமானமும் உங்க வாழ்க்கையில வந்தா அது வரட்டும் அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் இரு கரம் விரித்து அந்த இரண்டத்தையும் உங்க வாழ்க்கையில ஏத்துப்பீங்க? இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேங்க, உங்க வாழ்க்கையில நீங்க உயரங்களுக்கு போகணும் அப்படின்னு சொன்னா கஷ்டப்படாம அவமானப்படாம போய்க்கவே முடியாது. இந்த கஷ்டமும் அவமானமும் உங்களுக்கு ஏன் வருது அப்படின்னு சொன்னா, உங்க கூட இருக்கிறாங்களே சந்தோஷமான நாட்கள்ல நீங்க சிறப்பாக இருக்கிற பொழுது உங்க கூட இருக்கிறாங்களே எத்தனையோ பேர், அத்தனை பேர்லையும் உண்மையான உறவு அல்லது உறவுகள் யார் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காண்பித்து கொடுப்பதற்காகத்தான் வாழ்க்கையில கஷ்டமும் அவமானமும் வந்து சேருதுங்க. இப்போ நீங்க நல்லா இருக்கிறப்போ எத்தனையோ பேர் உங்ககிட்ட தேடி வருவாங்க, உங்ககிட்ட தங்களது பிரச்சனைகளை ஒப்புவிப்பாங்க. ஏன்னா நீங்க நல்லா இருக்கிறீங்க இல்லையா? அதுவே நீங்க கஷ்டப்பட்டு போறப்போ உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா கலர ஆரம்பிச்சிருவாங்க. நீங்க நல்ல பேரோடு இருக்கிற பொழுது நிறைய பேர் உங்களை தேடி வருவாங்க. ஆனா அதுவே உங்க பேர் கெட்டு போயிருச்சு அப்படின்னு சொன்னா இவங்க கூட உறவு வச்சுக்கலாமா, அது நம்முடைய பெயருக்கு பழுதாகி விடும் இல்லையா அப்படின்னு சொல்லி கழன்று போய் விடுவாங்க. ஆனா கஷ்டத்திலும் அவமானத்திலும் தான் உண்மையான உறவுகள் உங்க கூட நிலைச்சு நிற்பாங்க. அந்த உண்மையான உறவுகள் யாருன்னு காண்பிக்கத்தான் கடவுள் உங்களுக்கு கஷ்டத்தையும் அவமானத்தையும் அனுப்பி வைக்கிறாரு. ஒரு ராக்கெட்டுங்க, அது உயரமாக போய் விண்வெளியில எந்த இடத்துல இறங்கணுமோ அந்த இடத்துல இறங்கிக்கணும் அப்படின்னு சொன்னா அது பறந்து போறப்போ எத்தனை தாங்கிகளை தாங்கிக்கிட்டு போகுதோ அத்தனை தாங்கிகளோடு அதனுடைய இலக்கை தொடுவது கிடையாது. பாதி வழியில ஒரு தாங்கி கீழே விழுந்துரும், இன்னும் கொஞ்சம் போற வேளையில மீதி வழியில அடுத்த தாங்கி விழுந்துரும். இப்படியே அந்த ராக்கெட்டு தன்னுடைய இலக்கை அடையணும் அப்படின்னு சொன்னா அது அதுவரைக்கும் தாங்கி வந்த தாங்கிகள் இருக்கின்றனவே, அவைகளெல்லாம் ஒன்னொன்னாக கலன்றதன் பிறகுதான் அது தன்னுடைய இலக்கை தொட்டுக்கொள்ள முடியும். நான் சொல்ல வருகின்ற காரியம் ரொம்ப சிம்பிளுங்க. நீங்க வாழ்க்கையில சிகரங்களை தொட்டுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா உங்களை சூழ்ந்து நிற்கிறார்களே அநேகமான உறவுகள், இவர்கள் எல்லாருமே உங்க கூட இருப்பாங்க கடைசி வரைக்கும் அப்படின்னு எல்லாம் கிடையாது. மாறாக உங்க கூட யார் யாரெல்லாம் இருக்கணும் கடைசி வரைக்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டவராகிய கடவுள் நிர்ணயித்து வைத்திருக்கிறார். அவர்கள் மாத்திரமே உங்க கூட இருப்பார்கள், அவர்கள் மாத்திரமே உங்களது வாழ்க்கையில் ஏணியாக இருப்பார்கள். நீங்க எத்தனையோ பேருக்கு ஏணியாக இருந்து அவர்களை ஏற்றிவிட்டு இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஒரு கஷ்டம் அவமானம் வருகிறது அப்படின்னு சொன்னா எல்லாருமே உங்க கூட நிற்பாங்க அப்படின்னு கிடையாது. ஆனா ஆண்டவர் இதை உங்க வாழ்க்கையில பண்றது, இவர்களெல்லாம் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து வரப்போவது கிடையாது. உங்க வாழ்க்கைக்கு யார் யாரெல்லாம் தேவையோ அவர்களை நான் நேர்த்தியாக நியமித்து வைத்திருக்கிறேன், அவர்கள் உங்க கூட வருவாங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் உங்களது வாழ்க்கையை நிர்ணயித்து அந்த குறிப்பிட்ட உறவுகளோடு உங்களை வெற்றி வாகை சூடும்படியாக அழைத்து செல்வார். அப்போ நீங்க என்ன தெரியுமா பண்ணிக்கணும்? இப்போ ஒரு வேளையில கஷ்டத்தோடும் அவமானத்தோடும் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா ஆண்டவரை போற்றிக் கொள்ளுங்கள். ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே இந்த கஷ்டத்தையும் அவமானத்தையும் என்னால தாங்கிக்க முடியல தான், ஆனா இந்த நிலையை நீங்க எனக்கு அனுமதித்தது ஏன் அப்படின்னு புரிகிறது. இந்த சூழ்நிலையில என் கூட இல்லாதவங்க கடைசி வரைக்கும் நான் வெற்றி படியை தொடுவதற்கு எனக்கு உதவ போறவங்க கிடையாது. ஆகவேதான் இந்த சூழ்நிலையை எனக்கு அனுப்பி வச்சு உண்மையான உறவுகள் யார் என்பதை தெளிவுபடுத்தி இருக்கிறீங்க, அதற்கு நன்றிகளை ஏறெடுக்கின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நாம படிச்ச சங்கீதம் திருப்பாடல் 118 சொல்லுகின்றதே, மனுஷர்கள் மீது அல்ல, கடவுள் மீது நம்பிக்கையை வைப்போம் அப்படின்னு சொல்லி. அதுபோல உங்க வாழ்க்கையில கஷ்டத்தின் சூழ்நிலையில, அவமானத்தின் சூழ்நிலையில நீங்க நம்பிக்கை ஆண்டவர் மீது வைத்துக் கொள்ளுங்கள், கடவுள் மீது வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது அவர் நிச்சயமாக உங்களை சிகரங்களுக்கு கூட்டிக் கொண்டு போவார். அப்போது உங்களை பிரிந்தார்களே, துன்பத்தின் வேளையில், கஷ்டத்தின் வேளையில், அவமானத்தின் வேளையில் உங்களை பிரிந்தார்களே, அவர்களெல்லாம் உங்களை இப்படி பார்க்க மாட்டாங்க. ஒரு வாட்டி அப்படித்தானே பார்த்தாங்க. நீங்க கஷ்டப்படுற பொழுது, துன்பப்படுகிற பொழுது, அவமானப்படுகிற பொழுது உங்களை கீழாகத்தானே பார்த்தார்கள். அவர்கள் எல்லாம் நீங்க உயரங்களை தொடுகின்ற பொழுது அண்ணார்ந்து பார்ப்பார்கள். அந்த அளவுக்கு ஆண்டவர் உங்களை கூட்டிக் கொண்டு போவார். நம்பினால் மாட்சியை காண்பீர்கள். ஆகவே மனிதர்களிடத்தில் அல்ல, கடவுளிடத்தில் நம்பிக்கையை வைத்து சிகரங்களை வாழ்க்கையில் உயரங்களாக தொட்டுக்கொள்ளுங்கள். ஆமென்.
இயேசுவே, இயேசுவே, எனக்கெல்லாம் நீர்தானே, என் பலம் நீர்தானே, என் பலவீனம் நீர்தானே.
ஆண்டவரே, அனைத்துலகின் இறைவா, உம்மை போற்றுகின்றோம். ஏனெனில் உமது அருட்பெருக்கில் இருந்து இந்த அப்பத்தை பெற்றுக்கொண்டோம்.
இயேசுவே, இயேசுவே, எனக்கெல்லாம்
நிலத்தின் விளைவும் மனித உழைப்பின் பயனுமாகிய இந்த அப்பத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம்.
என் பலனும் நீர்தானே இயேசுவே, என் பலவீனமும் நீர்தானே இயேசுவே.
வாழ்வளிக்கும் அப்பமாக மாறும். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக. ஆண்டவரே, அனைத்துலகின் இறைவா, உம்மை போற்றுகின்றோம். ஏனெனில் உமது அருட்பெருக்கில் இருந்து இந்த ரசத்தை பெற்றுக்கொண்டோம். நிலத்தின் விளைவும் திராட்சை கொடியின் பயனுமாகிய இந்த ரசத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். வாழ்வளிக்கும் பானமாக மாறும். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.
Wash away from my iniquities, cleanse me from all my sins.
சகோதர சகோதரிகளே, பிள்ளைகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இந்த பலி நம் தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள். ஆண்டவர் தன்னுடைய திருப்பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் திரு அவையின் நன்மைக்காகவும் கையிலிருந்து இந்த பலியை ஏற்றுக்கொள்வாராக. மீட்பு கூற்றாகிய தகப்பனே, ஒப்பு கொடுக்கின்ற பலி வழியாக எங்கள் வாழ்வின் மீது நிறைய ஆசிரை பொழிந்தருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, ஆன்மாவோடும் இருப்பாராக. இதயங்களை மேலே எழுப்புங்கள். ஆண்டவரை நோக்கி எழுப்பியுள்ளோம். நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். அதுவே தகுதியும் நீதியுமானது. தூயவரான தந்தையே, என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி பலி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும்.
எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். உம்முடைய வார்த்தையானவர் வழியாக அனைத்தையும் படைத்தீர். அவரை மீட்பராக இடைற்றுபவராக எங்களுக்கு அனுப்பினீர். அவர் தூய ஆவியால் கன்னிமரியிடமிருந்து உடலெடுத்து மனிதனானார். சாவை வென்று உயிர்ப்புண்டென விளங்க செய்தார். ஆகவே வானதூதர் புனிதர் அனைவரோடு நாங்களும் சேர்ந்து உம்முடைய மாட்சியை புகழ்ந்து ஒரே குரலாய் சொல்லுவதாவது: தூயவர், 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 வான் படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து காணிக்கைகளை தூய்மைப்படுத்த தாழ்மையுடன் வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடருக்கு கொடுத்து அவர் சொன்னதாவது: எல்லாரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே உணவருந்திய பின் கிண்ணத்தை எடுத்து நன்றி செலுத்தி தம் சீடருக்கு கொடுத்து அவர் சொன்னதாவது: எல்லாரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நித்திய உடன்படிக்கைக்கான என் ரத்தம். பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் எல்லாருக்காகவும் சிந்தப்படும். இதை நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள். ஆண்டவரே, நீர் வரும் வரை உமது இறப்பை அறிக்கை செய்கின்றோம், உமது உயிர்ப்பையும் எடுத்துரைக்கின்றோம். ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பை உயிர்ப்பை நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தை மீட்பளிக்கும் கிண்ணத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவி ஒன்று சேர்க்க வேண்டுமென தாழ்மையுடன் வேண்டுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவி இருக்கும் உம்முடைய திரு அவை, எங்கள் திரு தந்தை பிரான்சிஸ், எங்கள் ஆயர் தாமஸ் மற்றும் உம்முடைய திரு அவையினர் எங்கள் அனைவரையும் பரம அன்பின் உறுதி பெற செய்தருளும். உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் இறந்து போன எங்கள் சகோதர சகோதரிகளை, இறந்தோர் அனைவரை ஒளிர்மிக்க உம் திருமுன் ஏற்றுக்கொள்ளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னி தாயான மாட்சிமிக்க மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப், இவ்வுலகில் உமக்கு உகந்தவர்களாய் இருந்த புனிதராகிய அனைவருடன் நிலைவாழ்வில் தோழமை கொண்டு உம் திருமகன் கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேற்றும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். உள்ளங்களே, தெய்வீக பிரசன்னம் இங்கே. நம்முடைய தேவைகளை நம்பிக்கையோடு ஏறெடுப்போம். அந்த விதத்தில் இன்றைய நாளுக்கான தேவை.
இந்த வாரத்திற்கான தேவை, இந்த மாதத்திற்கான தேவை, இந்த வருஷத்திற்கான தேவை, உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கக்கூடிய மூன்று விஷேட தேவைகள். நம்பிக்கையிலே கேட்டிருக்கிறோம், நல்ல தெய்வம் நிச்சயமாக நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி தருவார் என்கின்ற உள்ளத்து வைராக்கியத்துடன் வாருங்கள், அவர் புகழை வணக்கமாக ஏறெடுப்போம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தை தூயாவியின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே. ஆமென், ஆமென், ஆமென். மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு தேவ படிப்பினையில் பயிற்சி பெற்ற நாம் நம்பிக்கையோடு சொல்லுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுவதாக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு அளித்தருளும். எங்களுக்கு எதிராக தீமை செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் பாவங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரே, தீமை அனைத்திலும் இருந்து எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை வேண்டுகின்றோம். உம்முடைய இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்பொழுதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்திற்காகவும் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம். ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமக்குரியதே. ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு தருகிறேன் என்றும் திருத்தூதர்களுக்கு சொன்னீரே. எங்கள் மீறுதல்கள் பலவீனங்களை பார்க்காமல் உம்முடைய திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி அதற்கு அமைதியும் ஒற்றுமையும் தந்தருள திருவுளம் கொள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே. ஆமென். ஆண்டவருடைய அமைதி உங்கள் அனைவரோடும் என்றும் இருப்பதாக, ஆன்மாவோடும் இருப்பதாக. ஒருவர் ஒருவருக்கு கிறிஸ்துவின் அமைதியை பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும். இதோ நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவரையும் மகிழ்வோடு வாழ அழைக்கின்ற தெய்வம் இவரே. விருந்துக்கு அழைக்க பெற்ற நாம் பேறு பெற்றோர். ஆண்டவரே, தேவரீர் என் உள்ளத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி அருளும், என் ஆன்மா நலமடையும். May the mingling of this body and blood of Christ bring me everlasting life. Amen. கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை ரட்சியும், கிறிஸ்துவின் தேகமே என்னை விடுவியும், கிறிஸ்துவின் இரத்தமே என்னை புதுப்பியும், திருவிலா தீர்த்தமே என்னை தூய்மையாக்கும். கிறிஸ்துவின் பாடுகள் என்னை தேற்றிட, அருள்நுரை இயேசுவே என்னை கேட்டிடும். அரிய காயங்களுள் என்னை வைத்திடும், பிரிந்திடா வண்ணமாய் என்றும் கட்டிடும். பொல்லாத சாத்தானிடம் நின்று காத்திடும், மரண வேளையினில் என்னை கூப்பிடும். பரலோகத்தில் நிதம் உம்மை வாழ்த்தவே வருகவென்றன்போடு என்னை ஏவிடும். ஜெபிப்போமாக. அப்பா தகப்பனே, இந்த பலி மூலமாக எங்களை ஆசீர்வதித்திருக்கிறீரே, நன்றிகளை ஏறெடுக்கின்றோம். மேலுமாக எங்கள் ஒவ்வொருவரையும் ஆபத்துக்கள், விபத்துக்கள், தீமைகள், துன்பங்கள், அவமானங்கள், அவதூறுகள், துப்பாக்கிச் சூடுகள், குண்டுவெடிப்புகள், உடல் உள நோய் நொடிகள், வைரஸ் கிருமிகளின் தொற்றுக்கள், பிசாசின் பொல்லாத கட்டுக்கள், போதை பழக்கத்தின் அடிமை தலைகள் சகலவற்றிலிருந்தும் நீர்தாமே தப்புவித்து காத்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் ஆசிர்வதிப்பாராக. ஆமென். சென்று வாழுங்கள். திருபலி நிறைவேறிற்று. இறைவனுக்கு நன்றி. உள்ளங்களை மகிழ்ந்திருப்போம். May God bless you. Take care and see you all tomorrow.